நாகை மாவட்டத்தில் உள்ளது. இது தருமபுரம் ஆதீனத்துக்கு பரிபாலனுக்கு உட்பட்ட திருக்கோயில். சப்த விடங்கர் மூணாவது மூணாவது ஸ்தலம். சப்த சப்த விடங்கர் மூணாவது ஸ்தலம். திருஞான சம்பந்தர், நாவுக்கரசர், சுந்தரம் சுவாமிகள் மூவர் பாடல் பெற்ற ஸ்தலம். நவக்கிரக தோஷத்தையே நீக்கக்கூடிய ஞானசம்பந்தர் சொல்லியிருக்கார். நாளாய போகாமே நஞ்சனையும் கண்டனுக்கு ஆளாய அன்பு செய்வோம் மடநெஞ்சே அரண் நாமம் கேளாய் நம் கிளைகிளைக்கும் கேடுபடா திறமருளி கோளாய நீக்குபவன் கோளிலி எம்பெருமான். சுவாமிக்கு தரிசனம் பண்ணால் நவக்கிரக தோஷமே நிவர்த்தியாகும். நீலோத்பலாம்பாள் சமேத அவனி விடங்க தியாகேசமூர்த்தி, அம்மையார் பிரகதாம்பாள், வண்டு அமரும் பூங்குழலால். சப்த விடங்க ஸ்தலம் விசேஷமான ஸ்தலம். பூரட்டாதி நட்சத்திரத்துக்கு பரிகார ஸ்தலம். திருமண தடைகளுக்கு, குழந்தை பாக்கியத்திற்கு, கடன் நிவர்த்திக்கு, வியாதிகளுக்கு பரிகார ஸ்தலம். அபிஷேகம், அர்ச்சனைகள் அனைவரும் வந்து பங்கு கொண்டு வாழ்வில் எல்லா நலமும் பெற்று வாழ எல்லாம் வல்ல கோளிலி எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொள்கிறேன்.
நன்றி, நல்லதுங்க, ரொம்ப சந்தோஷம்.
ம் வாங்க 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 வாங்க.
ஒரு வந்தார் இருக்கு. ஐயா வந்து என்னுடைய மாணவர் கோபாலகிருஷ்ணன், திருப்பூர்லேருந்து வந்திருக்காரு. நிறைய ஜோதிட முறைகள் படித்து நிறைய அனுபவம் பெற்றவர். இப்போ அவருடைய அனுபவத்தை வந்து உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்குவார்.
இங்கே வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். எனது குருவாகிய சௌபாக்கிய மணிவண்ணன் ஐயாவுக்கு வணக்கம். ஐயாவுடைய அறிமுகம் வந்து எனக்கு வந்து ஒன்றரை வருஷம்தான். நான் ஒரு சிக்கலில் இருக்கும்போது ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி, வீட்டில் ஒரு பிரச்சனை இருக்குதுங்க, என்னோடய மனைவி வந்து சொல்படி கேட்குறது இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க ஒரு பரிகாரம் சொன்னாங்க. பட்டிச்சுரம் துர்க்கை அம்மனை போய் வழிபட்டு வாங்க, எல்லாமே சரியாகும்னு சொன்னாங்க. அதே மாதிரி அவங்க சொன்ன நேரத்தில் போய் நானும் வழிபட்டுட்டு வந்தேன். மாற்றங்கள் கம் கம்மியாகிட்டே வந்து இப்போ குடும்ப நலனோட சந்தோஷமாக இருக்கிறோம். மேலும் ஐயாட்ட நான் படிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயங்களும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இன்றைக்கி வந்து இந்த திருக்குவளை brahmapureswarar ஆலயத்தில் வந்து பரிகாரத்துக்காக, தோஷ நிவர்த்தி பரிகாரத்துக்காக வந்திருக்கிறோம். ராகுவும் சனி பகவானும் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பயணம் பண்ணும்போது அதனால் விளையக்கூடிய துன்பங்களையும் தோஷ பரிகாரமாக நிவர்த்திக்காக வேண்டி இங்கே வந்து பிரார்த்தனை செய்து கொண்டு இருக்கிறோம். குரு வாழ்க, குருவே துணை.
நேயர்களே, நம்ம அடுத்து பார்க்க போகிற சன்னதிகள் அப்படியே
நேயர் சார்பாக இங்கே நேயர் சார்பாக
என்னங்க நேயர் சார்பாக. ஆ வாங்க ஐயா, ஆ வாங்க ஐயா, வாங்க வாங்க வாங்க.
லாயர் பிபி மாவட்ட லாயர் மீடியம்
அப்படியா, ரொம்ப சந்தோஷம், நல்லதுங்கய்யா, வாங்க ஐயா வாங்க.
இல்லை, மாவட்ட பிபிஆர் இருந்தாங்க, இப்போ இல்லை,
சரிங்க,
இல்லை சொல்லணும்ல.
அது பழசு இப்போ அட்வொகேட்டாக இருக்க.
அப்படியே பேசுங்க, அப்படியே பேசுங்க.
முதலில் அனைவருக்கும் எனக்கு வணக்கம். திருமிகு சௌபாக்கியமணியன் அவர்களுடைய இந்த பொது பரிகாரத்தில் நானும் பங்கேற்பதற்கு என் சந்த சந்தர்ப்பத்தை எனக்கு வழங்கிய வேலூரை சேர்ந்த இவருக்கும், அவர் சொன்னதை எனக்கு செய்தி மூலம் சொல்லிய நண்பர் சுந்தரராஜன் வக்கீல் அவருக்கு தான் சாரும். ஏன்னா இல்லை என்றால் எனக்கு தெரியாது. நான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவன் தான். தற்சமயம் எனக்கு சூரிய திசை நடந்து கொண்டிருக்கிறது. இது என்னை பற்றி சொன்ன விஷயம். இப்பொழுது நான் வந்து கேள்வி கேட்க வந்த ஒரே ஒரு கேள்வி என்னென்றால், புரட்டாதி நட்சத்திரத்தில் சனியும் பகவானும் ராகு பகவானும் ஒரு நேர்கோட்டில் பயணிக்கின்ற நிகழ்வு மார்ச் பத்திலிருந்து ஆரம்பிக்கப்பட்டுள்ளது என்று சொல்லப்பட்டு செப்டம்பர் பதினொன்று வரையில் இருப்பதாக, நவம்பர்
ராகு
நவம்பர் நவம்பர் நவம்பர்.
பதினொன்று வரையில் இருப்பதாக சொல்லி சொல்லியுள்ளார்கள். இவ்வளவு காலம் நெடி நீண்ட நெடிய காலம் இருக்கும் பொழுது இன்றைய தேதியில் இந்த இந்த நேரத்தை தேர்ந்தெடுத்து இந்த பரிகார பூஜை செய்வதற்கு ஒரு காரணம் இருக்கும். ஏன்னா எனக்கு சோசியம் தெரியாது, அனுபவத்தின் மூலம் சில விஷயங்கள் தெரிந்து கொண்டிருக்க, அவ்வளோதான். இது இந்த நேரத்தில் நெடிய காலம் இருக்கும் பொழுது இன்று தேர்ந்தெடுத்ததுக்குரிய காரணம் இருக்கும். அதை தெரிவித்தால் நாங்கள் புரட்டாதியில் பிறந்தவர்களும் சரி, அவர்களை சார்ந்தவர்களும் சரி, இதை தெரிந்து கொண்டு தங்களை தாங்களே வழிநடத்தி கொள்ள ஒரு ஏதுவாக இருக்கும். எனவே அதை பணிவுடன் தெரிவித்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷங்க. சோலைராஜன் வாங்க. இன்றைக்கி என்ன நாமயோகம் போயிட்டுருக்கு?
பரியான் நாம யோகம் போயிட்டு
வா ஐயா, நாமயோகம் பாருங்க, கேமரா பாருங்கள். ஓகே, நீங்கள் இந்த பக்கம் வந்துடுங்க.
சார்.
அப்போ ஐயா வந்து ஒரு சிறப்பான ஒரு கேள்வி கேட்டார். அதாவது இந்த எட்டு மாதங்கள் பாதிப்பு இருக்குது, ரைட்டு. அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாதம் வரையும் பாதிப்பு இருக்குது. ஆனால் குறிப்பாக இன்றைக்கி ஏன் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய மாணவர்களோட வந்து இந்த பரிகாரத்தை வந்து எடுத்துக்கிறீங்க அப்படி சொல்லி கேட்டிருக்காரு. அதுக்கு வந்து நான் சொல்கிறத விட என்கிட்ட பயிற்சி எடுத்தவர் சொன்னாக்க இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். நீங்கள் சொல்லியிருக்க சொல்லிடுறாஜன். ஏன்னா நிறைய ரிசல்ட் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்தவர் இவர். அதாவது இதுவரை வந்து நம்ம வந்து என்ன கற்றுக் கொடுத்தாலும் உடனே வந்து அதை அப்படியே எடுத்துக்காமல் உடனே வந்து அதை செஞ்சு பார்த்துருவார். ஐயா வந்து இது சொல்லியிருக்காரு, இந்த திதியில் இந்த நாமயோகத்தில் இந்த கரணத்தில் இது பண்ணால் என்ன கிடைக்கும்னு சொல்லிட்டு உடனே ஒரு டெஸ்ட் எடுத்துருவார். டெஸ்ட் எடுத்துகிட்டு பார்த்தீங்க அப்படின்னா உடனே எனக்கு வந்து கால் பண்ணுவாப்புல, ஐயா நீங்கள் சொல்கிறது கரெக்டுங்க, நான் எடுத்து பார்த்துட்டேன், அப்படியே தாங்க நடக்குது, செம்ம ரிசல்ட்டுங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குற ஒரு நபர், ஃபீட்பேக் கொடுக்குற ஒரு நபர். இப்போ வந்து அவரே வந்து சொல்கிறார் பாருங்க. நீங்கள் என்ன நாமயோகம் போயிட்டுருக்கீங்க?
இருபத்தேழு நட்சத்திரங்கள் இருக்கிற மாதிரி இருபத்தேழு நாம யோகங்கள் இருக்குங்க. அதில் இன்று வரியான்ங்கிற நாம யோகம் ஓடுதுங்க. அது வந்து குரு வந்து யோகமாக இருக்கக்கூடியது.
குருவுடைய புனர்பூசம், விசாகம், புரட்டாதி மூன்றுமே யோகமாக இருக்கும். நம்ம பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு ஒரு கோயிலுக்கு போகிறத விட அந்த யோகமோ கரணமோ நடைமுறையில் இருக்கும்போது சென்றால் முழுமையான பலன் கிடைக்கும். அன்னைக்கு தான் நட்சத்திரம் முழுமையாக ஆக்டிவேட் ஆகுது. ஐயா கேட்டதுக்கு இதான் பதில். அதனால் வந்து இந்த நாம யோகத்தில் வந்து புரட்டாதி நட்சத்திரத்தில் சனி பகவான் ராகு பகவான் போயிட்டு இருக்கிறதுனால அந்த தோஷ நிவர்த்திக்காக வரியானில் வந்து இவரை வழிபட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு உண்டான நற்பலன்கள் கிடைச்சிடும். என்னுடைய மனைவிக்கு வந்து குரு தான் வைநாசிக நட்சத்திரம். கரெக்டாக ஒரு சனி பகவான் உள்ளே வந்தோடனே பொங்கலுக்கு ஏழு நாளைக்கு முந்தி வீட்டுக்குள்ளே தடுமாறி விழுந்து ரெண்டு விரல் கட்டாயிருச்சு. அது கரெக்டாக ஆக்டிவேட் ஆயிடுச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டோம். அப்பயே கோயிலுக்கு வந்திருக்கணும். ஐயா சொன்னார், வாய்ப்புகள் அமையலை. இப்போ குடும்பத்தோடு வந்திருக்கேன். இதுதான் ஐயா கிட்ட பதில். சரிங்களே,
ரொம்ப சந்தோஷம்.
இது இதில் ஒரு உதாரணம் நானே சொல்லிடுறேன். எங்கள் இந்த என்னுடைய வீடு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் கட்டப்பட்ட வீடு. ரெகுலராக அங்கே தான் புழங்கிட்டு இருக்கோம். இவ்வளோ நாள் இல்லாமல் ஜஸ்ட் ஃபோர் டேஸ் பேக் நான் வந்து கதவை கொஞ்சம் வீட்டில் ஒருத்தர் இல்லாதனால வெளியில் போகணுக்காக சாத்தும் பொழுது எனக்கு எனக்கு தெரியாமலே என்னுடைய கடைசி கை வலது காலில் கடைசி மூணு விரல் நசுக்கப்பட்டது. ஆனால் பெரிய பாதிப்பில்லை. ஆனால் அது இன்னும் இன்றைய வரை வலி இருக்கிறது. அது வந்து இந்த மார்ச் பத்துக்கு பிறகு தான் நடந்தது. எனவே இந்த பரிகார ஸ்தலத்துக்கு நான் வந்தது. இவர்களுக்கெல்லாம் முதலில் நன்றியை தெரிவித்து அதுக்கு சந்தர்ப்பம் ஏற்படுத்தி தந்த தந்ததுக்கு.
சரி, எல்லாம் அனுபவ உதாரணம்.
அடுத்து அடுத்து ஒரு சின்ன கேள்வி. இந்த brammapureshwarar கோயில் இப்போ தான் இன்று தான் உள்ளே வந்து இன்னும் முழுசாக உள்ளே கூட போகல. பல்வேறு நவக்கரங்கள் தனியாக இருக்கிறது, அம்மா தனியாக இருக்கிறார்கள், ஈஸ்வரர் தனியாக இருக்கிறார். ஒவ்வொருவரும் தனித்தனி தனித்தனியாக இருக்கும் பொழுது நாங்கள் ஐந்து தீபங்கள் ஏற்றி வழிபட்டால் உங்களுக்கு பரிகாரம் நடைபெறும் என்று சொன்னார்கள். அது யார்? brammapureshwarar முன்பா, அல்லது நவக்கிரகம் முன்பா, அம்மாவின் முன்பா, அல்லது வேறு பல்வேறு
கொடிமரம் முன்னாடி, கொடிமரம் முன்னாடி.
அவங்க பதில் சொல்லிட்டாங்க.
என்று அவங்க
யார் இது?
அம்மா தான், ஸ்ரீதேவி
கேட்டாங்க
வாங்க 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 வாங்க
அம்மா தான்.
என்று சொன்னார்கள்.
வாங்க, நீங்கள் வாங்க
இப்பொழுது இந்த கேள்விக்கு
வாங்க இங்க.
வாங்க வாங்க வாங்க.
முதல் சொன்னா அவங்க கோயம்புத்தூரை சேர்ந்த
ஆ ஆ நில்லுங்க, பேசுங்க.
ஸ்ரீதேவி அம்மா.
ஐயா கேள்வி கேட்டாங்க. இப்போ வந்து என்ன கேள்வி நீங்களே சொல்லிடுங்க. என்ன கேள்வி கேட்டாங்க சொல்லுங்க.
இல்லை, விளக்குனாலே நம்ம பெண்கள் தான் பேசியாகணும். விளக்குக்கு பெரிய தால்பரியம் உண்டு. இப்போ இவர் விளக்கை பற்றி கேட்டார் இல்லையா? அஞ்சு தீபம் ஏற்றுறதுங்கிறது பஞ்சபூதத்தையும் நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்காக தான். அது வந்து எங்கே ஏற்றணும்னு கேட்டிங்கன்னா கொடிமரத்தில் ஏற்றணும். ஏன் கொடிமரத்தில் ஏற்றணுங்கிற ஒரு கேள்வி வரும். நீங்கள் கொடிமரத்தை பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முதுகு தண்டுவடம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கக்கூடிய கணுக்கள் மாதிரியே அதுலேயும் அமைச்சு வச்சுருப்பாங்க. அமைச்சு அது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் எப்படி டிவி பார்க்கணுன்னா ஆன்டினா வச்சு நம்ம பார்க்குறோமோ அதே மாதிரி கோவிலில் வந்து கொடிமரத்தை வச்சு பிரபஞ்ச சக்தியோட அந்த இதை வந்து இழுக்கிறதுக்கு தான் கொடிமரம். அப்போ நம்மளுடைய பிரார்த்தனையை எங்கே வைக்கணும்னு கேட்டிங்கன்னா கொடிமரத்துக்கு கீழே அஞ்சு தீபம் ஏற்றி நம்மளுடைய சங்கல்பம் எல்லாத்துக்கும் மேலே ரொம்ப முக்கியம் சங்கல்பம் தான். எல்லாரும் வந்து ஆர்டிஃபிஷியலாக ஒரு விஷயத்த பண்ணிட்டு போவாங்க, ரிசல்ட் கிடைக்காது. நீங்கள் எங்கே மனமுருகி சங்கல்பத்தோட அந்த விஷயத்த தீபமேற்றி அந்த கொடிமரத்துக்கு கீழே வழிபட்டீங்களோ நீங்கள் கேட்டது கிடைக்கும். இதுதான் பிரபஞ்சம். நீங்கள் வாயை திறந்து எதை கேட்குறீங்களோ அது கொடுப்பான் ஆண்டவன். அதுதான் நம்மளுடைய மிகப்பெரிய அந்த லா ஆஃப் அட்ராக்ஷனோடைய மெயின் இது இந்த கோவில், அதுதான். அதுக்கு தான் இந்த கோயிலுக்கு போகிறோம்.
ரொம்ப சந்தோஷம்.
Thank
வேறு ஏதாவது கேள்வி இருக்குங்களா ஐயா? ரொம்ப சந்தோஷமா. வேறு யாருக்காவது ஏதாவது கேள்விகள் இருக்கா? யாராவது கேள்வி கேட்கணும்னா வந்து கேட்கலாம். ஏன்னா நீங்கள் எல்லாமே வந்து ஒரு பரிகாரத்துக்காக வந்திருக்கீங்க, ஒரு கோவிலை பற்றி தெரிஞ்சுக்கணும், அஸ்ட்ராலஜியில் சில சந்தேகங்கள் வந்து இருக்கலாம். ஆமாம்மா, வேறு எதுனாலும் நீங்கள் கேட்கலாம்.
இல்ல, பரிகாரத்திற்காக வரக்கூடிய சந்தர்ப்பத்தை உங்களால் தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. ஆக்சுவலாக எங்களுக்கு இப்படி ஒரு சனியும் ராகு இருக்க வருது. அது இப்போ ஒரு சின்ன கேள்வி தான். புரட்டாதி நட்சத்திரங்கள் எந்த ராசியில் இப்பொழுது அது இருக்கிறது அப்படிங்கிறது நாம் கேட்காத ஒரு கேள்வி.
ஆ ம் அதையும் சொல்லிடுங்க நீங்கள்.
அது அது யார் இதுவரை யாரும் சொல்லல. எந்த ராசியில் அது இப்பொழுது
எனக்கு
ஆ
ராசி?
அதாவது ராசி சொன்னால் நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் உங்களுக்கு தெரியும் இல்லையா? ஒரு ராசி மேஷ ராசி அப்படின்னா அதில் அஸ்வதி நாலு பாதமும், பரணி அஸ்வதி பரணி கார்த்திகையில் ஒரு பாதமும், இதுதான் மேஷ ராசி. ஓகேங்களா? அப்போ அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம். அப்போ இருபத்தி ஏழு இன்ட்டு நாலு நூற்றி எட்டு. இந்த நூற்றி எட்டும் பன்னெண்டு ராசிக்குள்ளார அடங்கும். அப்போ ஒன்பது இன்ட்டு பன்னெண்டு நூற்றி எட்டு. ஓகேங்களா? இதுதான் கணக்கு. அப்போ ஒரு ராசி மண்டலம், இப்போ இவர் சொல்றாரு இல்லையா, பூரட்டாதி நட்சத்திரம் வந்து சனி பகவான், இப்போ சனி பயிற்சி சனி பயிற்சி, அப்போ உங்களுக்கு சனி பயிற்சின்னா என்ன அப்படின்னு நம்ம வந்து நட்சத்திரப்படி இப்போ மகர மீனத்துக்கு போகுது. மீனம் இந்த இதுல இருந்தாலும் அதுல இருந்தாலும் பூரட்டாதி நட்சத்திரத்துல தான் நிக்குது. இந்த பூரட்டாதி நட்சத்திரத்துல இருந்து அடுத்தது உத்திரட்டாதிக்கு போகும்போது தான் நிறைய மாற்றங்கள் வரும். இப்ப இருக்கிறத விட நிறைய மாற்றங்கள் வரும். ஆஹ் அவங்க கேட்ட ராசியை பத்தி சொல்லணும்னா இன்னும்
ஓகே. அதாவது ஐயா வந்து கேள்விகள் பல கேட்டார். இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய மாணவர்களே வந்து தெளிவாக பதில் சொல்லிட்டாங்க. என்னை வந்து பேசவே விடலை. அதுலேருந்தே புரியுது நான் எல்லாருக்கும் வந்து ஒழுங்காக பயிற்சி கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வேறு எதாவது கேள்வி?
யூடியூப்லேருந்து ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, எந்த நாள் வந்து இந்த பரிகாரத்தை பண்ணணும் அப்படின்னு யூடியூப்ல கேட்டிருக்காரு.
ஆ எந்த நாளில்? ஆ ஆ எந்த நாளில் அப்படின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரம் இருக்கும்போது வரலாம் வரலாம்.
எந்த நாளில் வரணும், என்ன பரிகாரம்?
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தேழு நாமயோகத்தில் வந்து சூலம், வரியான், வைத்திருதி நாமயோகம், அதிகண்டம், வஜ்ரம், சுப்பிரம் நாமயோகம். ஏன் இந்த ஆறு நாமயோகத்தை நான் வந்து சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஆறு நாமயோகம் வந்து ஆக்டிவேட்டில் இருக்கும்போது அந்த புரட்டாதி நட்சத்திரம் என்பது யோக பலனை தரக்கூடிய நிலையில் வந்து இருக்கும் ஆட்டோமேட்டிக்காக, இயல்பாகவே. சரிங்களா? அந்த நாளில் வந்து நம்ம வந்து இந்த பரிகாரத்தை வந்து பண்ணும்போது ஒரு அற்புதமான தீர்வு உடனே கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து என்னென்னா, நீங்கள் தனித்தனி நபர்கள், நான் அப்படி கிடையாது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா குறைஞ்சது வந்து ஒரு ஐம்பது ஜாதகங்களாக நான் வந்து பார்த்துருவேன். நான் என்னுடைய மாணவர்களே எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆயிரக்கணக்கான மாணவர்கள் இருக்காங்க, வாடிக்கையாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ ஒரு நாளைக்கு எத்தனை கால் வரும் எனக்கு? அப்போ வந்து இந்த சனி ராகு சேர்க்கை வந்து மார்ச் மாதம் ஒரு பத்து தேதியில் வந்த பிறகு எவ்வளோ நான் வந்து அதை வந்து உணர்ந்திருக்குன்னு எனக்கு தெரியும். எத்தனை இடத்துல வந்து என்னென்ன பாதிப்புகள் வந்து நடந்திருக்கு, யாரெல்லாம் வந்து நம்ம சொல்லி இந்த கோயிலுக்கு வந்துட்டு வந்தாங்க, அவங்களுக்கு ஏன் நடக்கலை, அது முதல் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ரிசல்ட் எடுத்து வச்சுருக்கேன் நான்.
ஏன்னா இந்த அனுபவம் வந்து உங்கள்கிட்ட இருக்காது. ஏன்னா நீங்கள் வந்து தனித்தனி நபர் இல்லையா, எல்லாருமே சங்கமிக்கிற இடமே நம்மளுது தானே. அப்போ எல்லாம் ஒட்டுமொத்தமாக வரும்போது என்ன ஆகும்னா மிகப்பெரிய புரிதல் வந்துடும் எனக்கு. அப்போ என்னன்னாக்க நம்ம சொல்கிறோம், அதை யார் ஃபாலோ பண்ணுறாங்களோ செய்கிறாங்களோ பார்த்தீங்கன்னா அதை அழகாக வந்து தப்பிச்சுக்கிறாங்க. கொஞ்சம் தள்ளி போடுறவங்க சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ரமேஷ் ஐயாவே அதே மாதிரி தான். இப்போ உதாரணம் நம்ம மாணவர்களுக்கே நிறைய பேர் வந்துன்னா சரி இப்போ தானே வந்திருக்கு, கொஞ்சம் நாள் கழிச்சு போய்க்கலாம், சரி அடுத்த மாதத்தில் போய்க்கலாம், ஒரு பதினஞ்சு நாள் கழிச்சு போகலாம் அப்படின்னு தள்ளி போடும்போது அதுக்குள்ளே பாதிப்பு வந்துடுது. முடிஞ்சளவு வந்து தள்ளி போட வேண்டாம் யாருமே, அதான் வந்து உண்மை. ஆமாம் ஆமாம் ஆமாம், சரிங்களா. அப்போ அடுத்தது வந்து நம்ம சூரியன் சந்திரன் அவர்களுடைய சன்னதியை வந்து பார்க்கலாம். பூஜைக்கு நேரமாச்சு நேயர்களே. அதாவது இப்போ வந்து நம்ம பிரம்மபுரீஸ்வரருக்கு வந்து அபிஷேகம் மற்றும் சகஸ்ரநாம பூஜை வந்து ரெடி பண்ணியிருக்கோம் லைவ். அதாவது எந்த கோயிலுமே வந்து லைவ் வந்து அனுமதி கிடையாது. நம்ம வந்து இந்த நிர்வாகத்திடம் வந்து பேசி நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைவுக்கு வந்து அனுமதி வாங்கியிருக்கோம். இந்த லைவை வந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த சனி ராகு சர்க்கையால் வரக்கூடிய பாதிப்புகள் வந்து விலகுன்னு சொல்லலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து பைரவர் சன்னதி, ஸ்ரீ பைரவர் சன்னதி இது. அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ சூரியன், ஸ்ரீ சந்திரன் அவர்களுடைய சந்திரன் பார்த்தீங்க, சந்திரன் இந்த பக்கம் இருக்கார், மறைஞ்சிருக்காரு. ஸோ சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா நேரில் இருக்கார், அவரை வந்து நீங்கள் வந்து தரிசனம் பண்ண முடியும். ஸோ வந்து இப்போ அடுத்தது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து லைவ் வந்து லைவாக ஐயனுக்கு வந்து நடக்கக்கூடிய அபிஷேகத்தையும் சகஸ்ரநாம பூஜையையும் நீங்கள் வந்து கண்டுகளிக்கலாம். இந்த பூஜைக்காக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து யார்ட்டையும் வந்து எது வித பணமும் வந்து வாங்க கிடையாது. அதே போல் வந்திருக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுக்குமே வந்து மதியம் வந்து அன்னதானம் இருக்குது. போகும்போது பிரசாதம் வந்து கண்டிப்பாக வந்து வழங்கப்படும். இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா கொடுப்பாங்க ஒரு சிலர், ஐயா இதை வந்து நல்ல காரியங்களுக்கு வந்து பயன்படுத்திக்கோங்க அப்படின்னு போகும்போது விருப்பப்பட்டு ஒரு சிலர் வந்து கொடுப்பாங்க. அந்த இன்றைக்கி என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இதில் வந்து கிடைக்கிற பணத்தை வந்து இங்கே வந்து அருகில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோசாலை இருக்குது. அந்த கோசாலையில் வந்து பசு மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட மாடுகள் வந்து இருக்குது. அது உணவு அளிக்கிற வகையில் வந்து வக்கிப்பில் வந்து ஒரு குறிப்பிட்ட தொகைக்கு வந்து நம்ம வாங்கி ஒரு அன்பளிப்பாக வந்து கொடுக்க போகிறோம். அதே போல் இந்த கோவிலில் வசூலாகக்கூடிய மீதி தொகையை இப்போ பூஜை அபிஷேகங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறாயிரம் ரூபாய் அவங்க வந்து கேட்டிருக்காங்க. அது கொடுத்தது போக கோசாலைக்கு வந்து வைக்கப்பில்லாம் வந்து வாங்கி கொடுக்க போகிறோம். அது கொடுத்தது போக மீதி இருக்கக்கூடிய தொகையை வந்து இந்த கோவிலுடைய நற்பணிக்காக, இந்த கோவிலில் ஏதோ ஒரு வேலைகள் இருக்கு இல்லையா, எவ்வளோ வசூலாகுதோ பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நம்ம செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கோம். ஸோ வந்து இன்றைக்கி வந்து வர முடியாதவர்கள் வருத்தப்படாதீங்க, லைவில் பார்த்து நீங்கள் வந்து ஒரு நல்ல சிறப்பு தரிசனம் வந்து எடுத்துக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், இந்த வாய்ப்பை வந்து சரியாக பயன்படுத்திக்கோங்க. அப்புறம் போகலாம், பத்து நாள் கழித்து போகலாம், ஒரு வாரம் கழித்து போகலாம் அப்படின்ற எண்ணங்கள் வந்து கண்டிப்பாக வந்து வேண்டாம். அதே போல் வாகனங்களில் செல்லும் போது இந்த அதிகமாக வேகமாகலாம் போகிறதெல்லாம் வந்து வேண்டாங்க. தயவுசெய்து முடிஞ்சளவு மெதுவாக போங்க, மெதுவாக வாங்க.
குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நாய்கள், தெருநாய்களிடம்லாம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும், பிடிச்சி கடிச்சு வச்சிரும். அப்புறம் அது இல்லாமல் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த வேலை செய்தாலும் ஒரு நிதானம் வேணும், புத்தி வந்து தெளிவாக வச்சுக்கணும். நிறைய பேர்த்துக்கு தூக்கம் வராது, எதிர்மறையான எண்ணங்கள் வந்து உருவாகலாம். சரிங்களா? இதில் நீங்கள் வந்து என்னென்னா ஒரு நல்ல தெளிவு வேணும் அப்படின்னா என்னுடைய நம்பர் வந்து nine three eight double four triple two nine eight. என்னுடைய வீடியோஸ் நிறையா இருக்குது. என் பேர் வந்து சௌபாகிய முனிவண்ணன், திதியோகரண ஜோதிட ஆராய்ச்சியாளர் ஆசிரியர். நான் வந்து சேலத்தில் இருக்கேன், சென்னையில் எனக்கு வந்து ஆஃபீஸ் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கன்சல்டிங் வேணும் அப்படின்னா மிக குறைந்த கட்டணத்தில் நீங்கள் வந்து தொடர்பு கொள்ளலாம். நிறைவான சேவை கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஸோ அந்த கொடுக்குற வழிமுறைகளை வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கும் போது எந்த ஒரு பாதிப்பாக இருந்தாலும் அதில் வந்து நம்ம வந்து மீண்டு வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து உண்டு. சரிங்களா? இந்து மதத்தின்படி, இந்து மத தர்மத்தின்படி, ஜோதிடத்தின்படி எல்லா ரகசியங்களையும் வந்து நம்ம முன்னோர்கள் வந்து நமக்கு வந்து கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. அதை நம்ம வந்து முறையாக, நேர்மையாக, தெளிவாக வந்து பண்ணும்போது கண்டிப்பாக அதில் வந்து வந்து விமர்சனம் வந்து உண்டு. இப்போ வந்து நம்ம வந்து ஐயனுக்கு வந்து அபிஷேகத்தை வந்து ஆரம்பிக்கலாம். அப்படியே நீங்கள் எல்லோரும் அப்படியே லைவ்.